Ponmudi சிறைக்கு போகிறார். மூணு ஒரு ஆறு வருஷம் ஒன்பது வருஷம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தால் இவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது. ஏற்கனவே ஒருத்தர் உள்ள போயிருக்கார், செந்தில் பாலாஜி, கண்டா வர சொல்லுங்கள் சொல்லி அவர் காணாம போயிட்டார். ஆட்சி அதிகாரம் என்பது உங்களை நீங்களே ஜெயிலுக்கு அனுப்பிக் கொள்வதா? பழனிசாமி விசாரிக்க முடியாதா? திகார் ஜெயில ஏன் சொன்னார் தெரியுமா அண்ணன்? காரணம் என்ன தெரியுமா? சுமார் சிட்டின்னு ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீம்ல பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குன்னு நான் சொல்லல, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் முன்னம் எதிர்க்கட்சி தலைமை தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்திலே சொல்லி விசாரணை நடத்துவேன் சொன்னார். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? டெல்லியில இருந்து வந்தது.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாமாகவே முன்வந்து பொதுச் செயலாளர் என்ற பதவியை ராஜினாமா செய்யும் வரை எங்களுடைய தொண்டர்கள் உரிமையை காக்கின்ற இந்த போராட்டம் யுத்தம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நான் எனது உரையை முடிப்பதற்கு முன்னால் சொல்லுகிறேன், உங்களை காப்பாற்றுவது வேறு யாரும் அல்ல, உங்களை காப்பாற்றுவது யாரும் அல்ல, எனக்கு தெரியும். இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு நான் மதிக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் அவரது அரசும் தான் உங்களை பாதுகாத்து வைத்திருக்கிறது. எனக்கு தெரியும். அது டிவிஎஸ்ல போய் கேஸ் போட்டு ஆறு மாசத்துல காமராஜ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உத்தரவை பெற்றோம் நாம். ஒரு வழக்கில் கூட கைது செய்யப்படுவதில்லை. பதினெட்டு பேரை விசாரிக்க வேண்டும் கொடநாடு கொலை வழக்கிலே பதினேழு பேர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறையிலே இருந்து வந்த சின்னம்மா அவர்களையும் காவல்துறை வீட்டிலே போய் விசாரித்தது. நீங்கள் நினைத்து பாருங்கள், உண்டா? ஆகவே இந்த அரசு ஏன் மெத்தனம் காட்டுகிறது என்பதுதான் எங்களது கேள்வி. தேர்தல் நேரத்தில் சொன்னார் தமிழக முதல்வர் அவர்கள், உடனடியாக நடவடிக்கை எடுப்போம். ஆனால் உங்களது அமைச்சர் சிறையிலே இருக்கிறார்கள். பொன்முடி சிறைக்கு போகிறார். மூணு ஒரு ஆறு வருஷம் ஒன்பது வருஷம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தால் இவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது. ஏற்கனவே ஒருத்தர் உள்ள போயிருக்கார், செந்தில் பாலாஜி, கண்டா வர சொல்லுங்கள் சொல்லி அவர் காணாம போயிட்டார். ஆட்சி அதிகாரம் என்பது உங்களை நீங்களே ஜெயிலுக்கு அனுப்பிக் கொள்வதா? பழனிசாமி விசாரிக்க முடியாதா? உங்கள் மீது தனிப்பட்ட கோபம் எங்களுக்கு இல்லை, ஒரு நியாயமான விசாரணை இல்லை. இதை நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்கள். நாங்கள் இப்பொழுது சொல்லுகிறோம், இதைத்தான் தேர்தலிலே முன்வைப்போம், மக்களிடத்திலே கேட்போம், இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை சொல்லுவோம். அண்ணன் சொல்லிட்டார் திகார் ஜெயிலுன்னு. ஒருத்தர் என்ன கேட்கிறார், அது எப்படி இங்கெல்லாம் ஜெயில் இல்லையா?
மெட்ராஸில் இல்ல, அங்க பாருங்க பாளையங்கோட்டையில் இல்ல, சேலத்தில் இல்ல, என்ன திகார் சொல்லிட்டார் அவருன்னு சொல்லி. நான் சொல்லுவேன், திகார் ஜெயில ஏன் சொன்னார் தெரியுமா அண்ணன்? காரணம் என்ன தெரியுமா? சுமார் சிட்டின்னு ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீம்ல பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்குன்னு நான் சொல்லல, இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் முன்னம் எதிர்க்கட்சி தலைமை தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்திலே சொல்லி விசாரணை நடத்துவேன் சொன்னார். அந்த பணம் எங்கிருந்து வந்தது? டெல்லியில இருந்து வந்தது. பதினோரு கல்லூரிகளில் ஊழல், அந்த பணம் எங்கிருந்து வந்தது? டெல்லியில இருந்து வந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் மத்திய அரசிடமிருந்து பணத்தை பெற்று அந்த பணத்திலே தான் பழனிசாமி கூட்டம் ஊழல் செய்திருக்கிறது என்று சொன்னால், அதை விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் என்று சொல்லி மூன்று ஆண்டுகளை கடந்து விட்டீர்கள், ஒரு விசாரணையும் நடவடிக்கையும் இல்லை. நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். அண்ணன் அனுமதிக்கணும், அவர் அடிக்கடி பேசுவாரு. ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லும். நடுவுல ஒரு நாள் அண்ணன் என்ன பண்ணாரு, ரெண்டு ரெண்டு டூ மினிட்ஸ் ரெண்டு கோடி ரூபாய் அம்மா அவர்கள் கேட்டார்கள். நான் கொடுத்தேன். அதை கையெழுத்திட்டு கொடுன்னு கேட்டாங்க. நான் வணங்கி, அம்மா நீங்கள் கேட்டீர்கள், நீங்களா கேட்கிறீங்கன்னு கேட்டு கொடுத்தேன். ஒரு ஒரு மாதத்தில், ஒரே மாதத்தில் அந்த பணத்தை திருப்பி கொடுத்தார் என்று சொன்னார்கள். அண்ணன் அவர்களுக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ தெரியாது, ஜேசிடி பிரபாகரன் சார் அன்னைக்கு அங்க இருந்தாரு நினைக்கிறேன். நான் இப்பொழுது சொல்லுகிறேன் சரியான காரணத்தை. என்ன எதுக்காக சொன்னார்னா, அவர் சொல்ல தயங்குறார். நான் சொல்றேன் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமை கழகத்துல அண்ணனும் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தோம். அப்ப ஒரு நிருபர் கேட்கிறார், செக்கு கொடுத்தார், பல லட்சம் ரூபாய் மோசடி நடந்திருக்கு, அம்மா யார் கொடுத்தாங்கன்னு கேட்டா அன்றைய தினம் பொருளாளராக இருந்து சீனிவாசன் கொடுத்தார்னு சொன்னாங்க. எந்த சீனிவாசன்? இந்த உளறல் மன்னன் சீனிவாசன், திண்டுக்கல் சீனிவாசன். அப்பொழுது அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு, அவர் தானே கொடுத்தாரு, செக்கு பவுன்ஸ் இருக்குல்ல, அதை போட்டு நீங்க எதாவது நடவடிக்கை எடுத்துக்கோங்க, அவரோட பேசுங்கன்னு சொல்லி சொன்னார். இன்றைய தினம் தலைமை கழகத்திலே இருக்கின்ற பணம் பல கோடி ரூபாய் பணம், அண்ணனை கேட்டா தெரியும் எவ்வளவு கோடினா, மொத்தம் எவ்வளவு கோடி இருந்ததுங்கன்னா பணம் சொல்லுவீங்களா அடிக்கடி?
அவ்வளவு பணமும் அம்மா ஆணைக்கிணங்க அவரால் வந்த பணம். அந்த பணம் இன்றைய தினம் கட்சி காடடிப்பதற்காக ஊழல் நடந்திருக்கிறது. அப்ப திருடங்கையிலே போய் சாவியை கொடுத்தாச்சு, சீனிவாசன் கையிலே போய் கையெழுத்து போடுன்னு கொடுத்தா அந்த தலைமை கழகத்தில் இருக்கின்ற பணம் நியாயமாக செயல்படுமா? அந்த பண பணம் பயன்படுத்தப்படுகிறதா? அண்ணா தொழிற்சங்க காடிலே பல கோடி மோசடி நடந்தது என்ற ஊழல் வழக்கம் வந்தது. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளால் தான் அண்ணன் சொன்னார். அதை பொதுக்குழுவிலே செயற்குழுவிலேவும் அம்மா சொல்ல சொன்னார்கள். இதில் என்ன பெரிய ஆராய்ச்சி கண்டுபிடிச்சானுங்க இவனுங்க. ஆகவே அண்ணன் எதை பேசுகிறாரோ அது நியாயமாக இருக்கும், எதை சொல்லுகிறாரோ அது தர்மமாக இருக்கும், எதை நாளை தினம் கர்ஜிக்க போகிறதோ இந்த சிங்கம் அதுதான் வெற்றியாக மாறும் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாமாகவே முன்வந்து பொதுச் செயலாளர் என்ற பதவியை ராஜினாமா செய்யும் வரை எங்களுடைய தொண்டர்கள் உரிமையை காக்கின்ற இந்த போராட்டம், யுத்தம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் வெகுந்தெழுந்து அந்த சட்ட விதியை புரட்சி தலைவர் மாற்றக்கூடாது என்று சட்ட விதியில் இருந்த எப்படி இவர்கள் மாற்றலாம் என்பதற்கு அனைத்து தொண்டர்களும் இன்றைக்கு கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். பொதுமக்களும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி இந்த கழகத்தை ஆரம்பித்தாரா, வளர்த்தாரா, தியாகம் செய்தாரா? எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊர்ந்து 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 வந்து வாங்கினார் என்பதை நாடு மட்டுமல்ல, இந்திய திருநாடே இந்திய திருநாடே கூர்ந்து கவனித்தது. பதவியை கொடுத்த சின்னம்மா அவர்களையே தரக்குறைவான வார்த்தையில் நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகம். முதல் தர்ம யுத்த காலத்தில் கழகம் இரண்டாக இருந்து ஒன்றுபட வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து கழகத்தை இணைத்தோம். ஆட்சிக்கு ஒரு சோதனை வருகின்ற பொழுது OPS ஆதரவு அவர்களுக்கு தேவையானது. OPS ஆதரவு தந்ததனால் தான் அந்த ஆட்சி அன்றைக்கு ஐந்து ஓட்டில் காப்பாற்றப்பட்டது. எதிர்த்து நான் வாக்களித்திருந்தால் ஆட்சியும் இல்லை, முதலமைச்சரும் இல்லை. அவர் கட்சியை கேள்விக்குறியான நிலை ஏற்பட்டிருக்கும். இவையெல்லாம் கொஞ்சம் கூட நன்றியில துளி அளவு கூட நன்றி இல்லாமல் தொண்டர்களால் உருவான இந்த இயக்கத்தை தான் மட்டுமே எல்லா பதவியும் கையில வச்சுக்கிறணும், நான் சொன்னதை மட்டுமே கேட்க வேண்டும், எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, நல்ல பல கருத்துக்களை, தலைவர் கூறிய கருத்துக்களை, மாண்புமிகு அம்மா அவர்கள் கூறிய கருத்துக்களை, தலைவரும் மாண்புமிகு அம்மா இந்த கழகத்தை வழிநடத்திய விதத்தை, அவர்கள் நடந்து வந்த பாதை, கடந்த நம்ம எதிர்கொண்ட சவால்களும் எப்படியெல்லாம் கடந்து வந்தார்கள் என்பதெல்லாம் எடுத்து சொன்னால் அவருக்கு கோபம் வரும். நான் சொல்லுவதை கேளுங்கள் அப்படி என்று சொன்னால் தலைவரையும் புரட்சி தலைவரை புரட்சி தலைவியும் அவமரியாதை செய்கின்ற ஒரே ஆள் திரு எடப்பாடி பழனிசாமி தான். இதற்கெல்லாம் முடிவு கட்டி இதற்கெல்லாம் முடிவு கட்டி நம்முடைய இயக்கம் கழக தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற களமாக இன்றைக்கு இருக்கிறது. இங்கே கீழே உட்கார்ந்திருப்பவர்கள் நாளை இங்கே வந்து மேலே உட்கார வேண்டும். தலைமை கழகத்தினுடைய அத்தனை பொறுப்புகளில் அதைத்தானே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விரும்பினார்கள். அதற்காக தானே கழகம் உருவாக்கப்பட்டது. மிட்டாதார்கள் மிராசுதார்கள் தான் பட்டம் பதவிகள் என்று நிலை கழகத்தில் இருக்கக்கூடாது என்று புரட்சி தலைவர் அவர்கள் மனதார எண்ணினார்கள். அவரை திமுகவிலிருந்து விலக்கும் போது அத்தனை திமுக மாவட்ட கழக செயலாளர்களும் ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமில்லாமல் அத்தனை எம்எல்ஏகளும் புரட்சி தலைவரை விளக்குவதற்கு கையெழுத்திட்டார்கள். அந்த நிலை கழகத்திற்கு என்றும் வரக்கூடாது என்றுதான் புரட்சி தலைவர் தீர்மானமாக கொண்டு வந்து அவருடைய மனதில் இதயத்தில் தோன்றிய தீர்மானம் கொண்டு இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், தொண்டர்கள் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படும் அந்த சட்ட விதியை மாற்றுவதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது என்ற விதியை கொண்டு வந்தார்கள். இதெல்லாம் அவங்க கழகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தவர்கள் செய்கின்ற அவமரியாதை. நம்மை வளர்த்தவர்கள், நம்மை சட்டமன்ற நாடாளுமன்ற உருவாக்கியவர்கள், அமைச்சராக உருவாக்கியவர்கள், ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சராக வர முடியும் என்று இந்த கழகத்தை பக்குவமாக கொண்டு சென்றவர்கள், ஒரு தொண்டன் கூட கழகத்தின் உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்று நம்மையெல்லாம் பக்குவமாக வளர்த்தவர்கள். அந்த வளர்த்தவர்களுக்கு, நம்மை ஆளாக்கியவர்களுக்கு துரோகம் செய்கின்ற நிலைதான் இப்பொழுது இருக்கிறது.
இந்த நிலை நீடிக்கலாமா? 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 நீடிக்க கூடாது. அதற்காகத்தான் நாம் இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் கழக தொண்டர்களே தொண்டர்களே உங்களுடைய உரிமையை பறித்த நாசகார கும்பலுக்கு சரியான பாடம் புகட்டுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். சரி, அந்த போராட்டம் உணர்வுபூர்வமான போராட்டம். நாங்கள் கொங்கு மண்டலத்தில் சென்று எட்டு மாவட்டங்களில், வருவாய் மாவட்டங்களில் கூட்டங்கள் நடத்தி வந்து வந்திருக்கிறோம். இன்று நீங்கள் எவ்வாறு எந்த அளவுக்கு ஆதரவோடு உணர்வுபூர்வமாக உற்சாகமாக இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அதே போல கொங்கு மண்டலமே முழுவதும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்மளுக்கு ஆதரவு நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே கொங்கு நாட்டில் இருப்பவர்கள் அனைவரும் கொங்கு நாட்டு தங்கங்களாகத்தான் மின்னிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அந்த இடைச்சேர்கள் வந்துவிட்டது. சரி, அது இருக்கட்டும். இப்ப நம்ம நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று சட்ட விதிக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய இறுதி தீர்ப்பு ஜனவரி மாதம் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த அந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கு வருகின்ற காரணத்தினால் நாம் எந்த காலத்திலும் தனி கட்சி என்ற நிலை இல்லை. சில யூகங்கள் அடிப்படையில் சில பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நிலை ஏற்கனவே நாம் அறிவித்து விட்டோம். சரி, நம்ம அமைப்பை கொண்டு செல்வதற்கு ஒரு குழு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய ஆலோசகர் அவர்கள் வழிகாட்டுதலையும் அவர் ஆலோசனை கேட்டு தொண்டர்கள் உரிமை பாதுகா பறிக்கப்பட்டிருக்கிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த விதி நசுக்கப்பட்டிருக்கிறது, மாண்புமிகு அம்மா அவர் அந்த விதியை காப்பாற்றியதெல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள் என்பதனை மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு குழு உருவாக்கப்பட வேண்டும் என்றால் குழுவை உருவாக்கி நாம் இன்றைக்கு தமிழ்நாடு பூரா பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக மாவட்ட கழக செயலாளர்கள் நாம் தேர்வு செய்திருக்கிறோம். மாவட்ட கழகத்தினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் அவர்களுக்கு இருக்கின்ற கீழே இருக்கின்ற நம்முடைய குழுவினுடைய உள்கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்ற செய்தியையும் அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஊரக உள்ளாட்சிக்கு கிளைக்கழகங்கள், கிளைக்கழகங்களுக்கு கீழே கிளைக்கழக நிர்வாகிகள், பேரூராட்சியில் பேரூராட்சியுடைய செயலாளர்கள், அவருக்கு கீழே நிர்வாகிகள், பேரூராட்சியில் கிளைக்கழகங்கள், அந்த கிளைக்கழகங்களுடைய நிர்வாகிகள், நகராட்சி கழக செயலாளர்கள், அந்த நகராட்சியுடைய நிர்வாகிகள், இந்த நகராட்சியில் இருக்கின்ற கிளைக்கழகங்கள் வார்டுகளில் செயலாளர்கள், நிர்வாகிகள், மாநகராட்சிகளில் பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், இப்படி அனைத்து நிலைகளிலும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய காலத்தில் இருந்த கழக அமைப்பு ரீதியாக இருந்த அத்துணை அமைப்புகளிலும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கு நாங்கள் செய்திருக்கிற செய்தி. இதையெல்லாம் நீங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு, மாவட்ட கழக செயலாளர் பாருங்க ஐயா, மாவட்ட கழக செயலாளர் நல்ல கவனமாக கேட்டுங்க. இந்த செய்தியை நீங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு கழக அமைப்பு ரீதியில் என்னென்ன அமைப்புகளில் என்னென்ன நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் இருந்தார்களோ இன்னும் பதினைந்து தினங்கள் நீங்கள் அவர்களை தேர்வு செய்ய வேண்டும். நூற்றுக்கு நூறு முதலில் அனைத்து அமைப்புகளும் தேர்வு செய்து கொண்டு இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களுக்கு ஐந்து பவுனில் தங்கச் செயின் பரிசளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.